வணக்கம். உங்களை வரவேற்கிறதுக்காகவே தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கிற ஒரு சாமிய பத்தி எப்பவாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு நாம கோயில் நகரமான கும்பகோணத்தோட இதயத்துக்குள்ள ஒரு அட்டகாசமான பயணத்துக்கு போக போறோம். அங்கதான் நம்ம இறைவன் புகழ்பெற்ற சாரங்கம்ங்கிற வில்லை ஏந்திக்கிட்டு தீராத அமுதமா நமக்காக காத்துக்கிட்டு இருக்கார்.
பாருங்க, இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கே ஒரு அச்சாணி மாதிரி. பக்தர்களை வரவேற்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக படுத்திருக்கிற கோலத்திலிருந்தும் மெதுவா எழுந்திருக்கிற அந்த தனித்துவமான கருணை நிறைஞ்ச திருக்கோலத்தை பத்தி தெரிஞ்சுக்க நீங்க தயாரா?
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். நாம இப்போ பார்க்க போற இடம் திருக்குடந்தை. ஆமா, இன்னைக்கு நாம இத Kumbakonam னு சொல்றோம். இங்கதான் நம்ம இறைவன் ஸ்ரீ Sarangapani பெருமாளா அருள் பாலிக்கிறார். வாங்க, இந்த திவ்ய தேசத்தோட மகிமைகளை ஒன்னொன்னா பார்க்கலாம்.
கோயிலுக்குள்ள கருவறைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். இந்த ஊருக்கு Kumbakonam னு பேரு எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிரபஞ்ச கதையே இருக்கு.
குடந்தைங்கிற பேரு குடம்ங்கிற வார்த்தையில இருந்து தான் வந்துச்சு. குடம்னா என்னன்னு தெரியும்ல, ஒரு பானை. ஆனா இது ஒன்னும் சாதாரண பானை இல்லைங்க. முழு படைப்போட விதைகளையும் ரகசியத்தையும் தனக்குள்ள வச்சிருந்த ஒரு தெய்வீக பானை.
புராண கதை என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெரிய பிரளயம் வந்தப்போ படைப்போட விதைகளையெல்லாம் வச்சிருந்த ஒரு குடம் மிதந்து வந்து கரெக்டா இந்த இடத்துல வந்து தங்குச்சு. அப்போ வேடன் ரூபத்துல வந்த சிவபெருமான் ஒரே ஒரு அம்புல அந்த பானைய உடைக்கிறார். அதிலிருந்து அமுதம் வழிஞ்சி ஓடி இந்த புனிதமான மண்ணிலிருந்து தான் படைப்பே திரும்பவும் தொடங்குச்சு.
சரி, இப்ப ஊரோட கதையில இருந்து கோயிலுக்கு வருவோம். இங்க இருக்கிற மூலவர்கிட்ட போலாம். அவரோட பேரு Sarangapani. ஆனா பக்தர்கள் ரொம்ப அன்பா அவரை ஆரா அமுதுன்னு கூப்பிடுவாங்க.
Sarangapani ன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சாரங்கம் அப்படிங்கிற ஒரு தெய்வீக வில்ல கையில வச்சிருக்கிறவர்னு அர்த்தம். இந்த பேரு பெருமாளோட சக்தியையும் நம்மள பாதுகாக்கிற திறனையும் குறிக்குது.
Aravamudhan, அடடா, என்ன ஒரு அழகான பேர் பாருங்க. அதாவது தெவிட்டவே தெவிட்டாத அமுதம்னு அர்த்தம். அந்த குடத்திலிருந்து வழிஞ்ச அமுதத்துக்கும் நம்ம பெருமாளுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு இந்த பேர் சொல்லுது. அவரோட கருணை எப்பவுமே தீராதுங்கிறது தான் இதோட அர்த்தம்.
இப்போ நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். அந்த முதல் கேள்விக்கான பதில் இங்கதான் இருக்கு. Uthana Sayanam. அதாவது பெருமாள் இங்க முழுசா படுக்கவும் இல்ல, முழுசா எழுந்திருக்கவும் இல்ல. கரெக்டா தன்னை பார்க்க வர பக்தர்களை வரவேற்கிறதுக்காக படுத்த நிலையிலிருந்து மெதுவா எழுந்திருக்கிற அந்த ஒரு நொடியில உறைஞ்சு போய் காட்சி தரார். இது வேற எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அற்புதமான திருக்கோலம்.
இந்த கோலத்துக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் ரொம்ப ரொம்ப ஆழமானது. இறைவன் நம்ம ஒவ்வொருத்தரையும் தன்னோட இருப்பிடமான வைகுண்டத்துக்கு திரும்ப திரும்ப வரவேற்கிறாருங்கிறது தான் அதோட பொருள். நமக்காக ஒரு தெய்வம் எழுந்து நின்னு வரவேற்கிற மாதிரி ஒரு ஃபீல், இது எவ்வளவு அழகான ஒரு விஷயம் இல்லையா?
இங்க அருள் பாலிக்கிற தாயார் யாருன்னு பார்த்தா அவங்க பேரு கோமளவல்லி நாச்சியார். பெருமாளுக்கு பக்கத்திலேயே ரொம்ப அழகா சந்நிதி கொண்டிருக்காங்க. அப்புறம் கருவறைக்கு மேல இருக்கிற அந்த கோபுரத்துக்கு பேரு கம்பீரமான Vaideha Vimanam.
ஒரு கோயில் எவ்வளவு விசேஷமானதுன்னு தெரியணுமா? அங்க வந்து ஆழ்வார்கள் பாடின பாட்டுகளை பார்த்தாலே போதும். அந்த வகையில இந்த திவ்ய தேசம் பல ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு ரொம்ப முக்கியமான புண்ணியஸ்தலம்.
பாருங்க, முதல் ஆழ்வார்கள் 3 பேருமே, அதாவது பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இவங்களோட திருமங்கை ஆழ்வாரும் இந்த தலத்தை பாடி மங்களாசாசனம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பெரிய ஞானியான Thirumazhisai Alvar இங்க இருக்கிற பெருமாள் கிட்ட இருந்துதான் தெய்வீக ஞானத்தையே பெற்றத வரலாறு சொல்லுது. இது திருக்குடந்தையோட புனிதத்தை இன்னும் பல மடங்கு கூட்டுது.
சரி, நம்ம இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இறைவன் கிட்ட இருந்து கிடைக்கிற ஒரு நிரந்தரமான வரவேற்பு, அது தனிப்பட்ட முறையில உங்களுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குது? அந்த அழைப்பை நீங்க எப்படி உணர்றீங்க?
இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லாத்தையும், அந்த கதை, அந்த பேரு, அந்த திருக்கோலம் எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு புள்ளி தான் இது. Sarangapani பெருமாள் நமக்கு தர்ற ஒரு காலத்தால் அழியாத செய்தி. கடைசியா நாம இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். Sarangapani பெருமாளோட அந்த உத்தான சயன கோலம்ங்கிறது வெறும் ஒரு சிலை இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான உயிருள்ள கருணையின் செயல். அது நமக்காக, உங்களுக்காக, எனக்காக கொடுக்கப்பட்ட ஒரு நித்திய அழைப்பு. அந்த அழைப்பை ஏத்துக்கிறதும் அவரோட அருளை பெறுகிறதும் நம்ம கையில தான் இருக்கு.